சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று திருவிளையாடல் புராணத்தின் பாண்டியன் சுரம் தீர்த்த படலம் பார்க்கலாம். பாண்டியன் சுரம் தீர்த்த படலம் இறைவனான சொக்கநாதர் கூன் பாண்டியனுக்கு ஏற்பட்ட வெப்பு நோயாகிய சுரத்தினை திருஞான சம்பந்தரை கொண்டு தீர்த்து அருளியதை பற்றி குறிப்பிடுகிறது. பாண்டிய நாட்டில் சமண சமயம் பரவியது. திருஞான சம்பந்தரின் மதுரை அம்பதி வருகை, சமணர்கள் ஏவிய தீ பாண்டியனை வதைத்தது, பாண்டியனுக்கு உண்டான வெப்பு நோயை திருஞான சம்பந்தர் தீர்த்தது ஆகியவற்றை பற்றி இப்படலம் விளக்குகிறது. பாண்டியன் சுரம் தீர்த்த படலம் திருவிளையாடற் புராணத்தின் ஆலவாய் காண்டத்தின் 62வது படலமாக அமைந்துள்ளது. இனி நாம் அப்படலத்தை விரிவாக பார்க்கலாம். ஜெகநாத பாண்டியனுக்கு பின் மரபு வழியாக வீரபாகு பாண்டியன், விக்ரமபாகு, பராக்கிரமபாகு, சுரபி பாண்டியன், குங்கும பாண்டியன், கற்பூர பாண்டியன், கருணை நிறைந்த காருண்ய பாண்டியன், புருஷோத்தமன், சேர சோழர்களை வென்று ஒரே குடையின் கீழ் பாண்டிய நாட்டை ஆண்ட சத்ரு சாசனன் என்ற 9 மன்னர்கள் ஆண்டு வந்தார்கள். 10வதாக வந்தவன் கூன் பாண்டியன். அவன் முதுகிலிருந்த கூன் காரணமாக அடிப்பெயர் மறைந்து காரண பெயராலேயே அழைக்கப்பட்டான். குங்குமம் போல சிவந்த நிறத்தவன். கூன் பாண்டியன் போர் திறத்திலும் கல்வி கேள்விகளிலும் சிறந்து விளங்கினான். மூவேந்தர்களிலும் சிறந்தவனாக விளங்கினான். தடுக்கி விழுந்தால் சிவன் கோவில்கள் நிறைந்த சோழ நாட்டு மன்னன் மகள் மங்கையர்க்கரசி அவன் மனைவி. அவள் சீதனமாய் அழைத்து வந்தவர் மதுரை மந்திரி குலச்சிறையார். மன்னனும் மங்கையர்க்கரசியாரும் எல்லா விதத்திலும் மனமொத்திருந்தும் மன்னன் சமண மதம், அரசி சைவ சமயம். ஒருவர் சமயத்தில் மற்றொருவர் குறுக்கிடுவதில்லை என்ற ஒப்பந்தப்படி இருவருமே நடந்து கொண்டனர். மன்னன் எவ்வழியோ அவ்வழியே மக்கள் என்பதால் நாடே திருநீற்றையும் உத்ராட்சத்தையும் மறந்து இருந்தது. மழை பெய்வதில்லை, சுபிட்சமே இல்லை. தீயவர் மகிழ நல்லவர்கள் நலிந்தனர். இப்படி இருக்கையில் சிதம்பரத்தில் இருந்து சிவானந்த அடிகள் என்பவர் மதுரைக்கு வந்தார். பிறந்த நாட்டு செய்தியை ராணி விசாரிக்கையில் அவர் சீர்காழியில் சிவபாத இருதயர் என்றொரு அந்தணர் இருக்கிறார். அவரது 3 வயது மகன் சம்பந்தன். தேவி அவனுக்கு ஞானப்பால் கொடுத்தார். சுவாமி அவனுக்கு முத்து சிவிகையும் குடையும் சாமரங்களும் பொற்றாளமும் கொடுத்தார். தந்தை தோளில் ஏறிக்கொண்டு நாடுதோறும் சென்று சைவ சமய பணியை வளர்க்கின்றார் சம்பந்தர். அவர் மதுரை வந்தால் மக்களும் மன்னனும் சைவர்களாவது உறுதி. அவர் முருகனின் அம்சமாக பிறந்தவர் என்று கூறினார்.
அரசியும் மந்திரியும் மனமகிழ்ந்து, அறிவின் சிகரமே, பக்தி திலகமே, ஞானம் விஞ்ஞானம் இவற்றின் களஞ்சியமே, வைதீக பொக்கிஷமே, ஞானசம்பந்த பெருமானே, குமர வடிவனே, அரசியும் மந்திரியுமான நாங்கள் இருவரும் சரண் புகுந்தோம். சைவம் தழைக்கவும் ஆலவாய் உடையானை காணவும் கயவரை ஒடுக்கவும் மதுரை எழுந்தருள வேண்டும் என்று ஓலை அனுப்பினர்.
திருமறைக்காடு என்னும் வேத ஆரண்யத்தில் அவர் இருப்பதை கேள்விப்பட்ட அந்தணர் அங்கு சென்றார். அங்கே திருநாவுக்கரசரும் தங்கியிருந்தார். இரு பெரும் சைவ பழங்களை கண்ட அந்தணர் ஓலையை சம்பந்தரிடம் ஒப்படைத்து மதுரையின் நிலையை விளக்கினார். அதை படித்ததுமே அங்கு செல்ல முடிவெடுத்து விட்டார் சம்பந்தர். நாவுக்கரசர் அவரிடம், ஐயனே, சமணர்களை பற்றி தங்களுக்கு தெரிந்திருக்க நியாயமில்லை. அவர்களால் பாதிக்கப்பட்ட எனக்கு அது பற்றி நன்றாகவே தெரியும். மேலும் நாளும் கோளும் இப்போதைக்கு நன்மை தருவதாக இல்லை. நல்ல நாள் பார்த்து கிளம்பலாமே என்றார். உடனே சம்பந்தர் அவரிடம், திருநாவுக்கரசு பெருமானே, ஐயனே, நாம் நமசிவாயத்தின் அடிமைகள். நமசிவாயம் இருக்க நாளும் கோளும் என்ன செய்துவிடும் என்றவர் வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி என்று துவங்கி பாடல்களை வரிசையாக பாடினார். இன்றும் கூட நவகிரகங்களால் நமக்கு தொல்லை ஏற்படுமோ என்று அஞ்சுவோர் இந்த பதிகத்தை பாடி வருவதை நாம் அறிவோம். இதை அடுத்து நாவுக்கரசர் ஏதும் சொல்லவில்லை. கிரகங்களையெல்லாம் சட்டை செய்யாமல் சம்பந்தர் மதுரைக்கு கிளம்பிவிட்டார்.
ஞானசம்பந்தன் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லும் சிவனடியார்களை நாளும் கோளும் ஒன்றும் செய்யாது என்னும் பொருளுள்ள கோளறு பதிகத்தை பாடி மதுரை அம்பதிக்கு விரைந்தார். சம்பந்தர் 10,000 சிவ அன்பர்களோடு முத்தி சேவையில் மதுரையை வந்ததும் வைகையிலும் 7 கடலிலும் பொற்றாமரையிலும் நீராடி ஆலயம் சென்று இறைவனை தரிசித்து பதிகங்கள் பாடி மகிழ்ந்தார். மதுரையில் சைவ தொண்டு புரிந்து வந்த வாகீசர் என்னும் சிவயோகி ஒருவர் சம்பந்தரை சீடர்களோடு வரவேண்டும் என்று அன்புடன் அவருடைய மடத்திற்கு அழைக்க, அதே சமயம் அங்கு வந்த அரசியும் மந்திரியும் சம்பந்தரை அரண்மனைக்கு அழைக்க, சம்பந்தர் ராணிக்கும் மந்திரிக்கும் திருநீர் அளித்து ஆசீர்வதித்துவிட்டு வாகீசர் மடத்திற்கே சென்றார். எனவே அரசியார் சம்பந்தர் சீடர்களோடு உணவருந்த தேவையான பால், தயிர், நெய், பழ வகைகள், காய்கறிகள் எல்லாவற்றையும் அளவில்லாமல் அனுப்பி வைத்தார். சம்பந்தர் சீடர்களோடு உணவருந்திய பின் சற்றே கண்ணயர்ந்தார். சமணர்கள் சம்பந்தரின் வரவை அறிந்ததும் அவிச்சார கோபம் வளர்த்து அக்னியாய் சென்று சம்பந்தரை எரித்துவிடு என்று ஆணையிட்டனர். உள்ளே புக முடியாத அந்த நெருப்பு சுற்றிலும் எரித்தது. இதை அறிந்த சம்பந்தர் சமண மதத்தில் பற்று கொண்ட கூன் பாண்டியனையே போய் பிடித்துக்கொள் என்று செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே என்ற பதிகம் பாட அந்த அக்னியானது கூன் பாண்டியனிடம் போய் சேர்ந்தது. மன்னன் தாழாத எரிச்சலில் துடித்தான், தவித்தான், புரண்டான். கடும் சுரம் வேறு அரசனை வாட்டியது. எந்த வைத்தியத்திலும் ஜெபத்திலும் மன்னன் வேதனை தீருவதாக காணோம். சமண குருமார்களை வரவழைத்தான் மன்னன். அவர்கள் மயில் தொகையால் தடவி மந்திரம் ஜெபித்தனர். கலைய நீரும் தியானமும் கூட ஒன்றும் உதவாமல் போய்விற்று. மன்னன் பிரக்ஞையற்று போனான். உலகில் எதை கொடுத்தானாலும் தன் வேதனை தீர்ந்தால் சரி என்ற முடிவிற்கே வந்துவிட்டான். இதுவே தக்க தருணமென கொண்ட மந்திரியும் அரசியும் மன்னரிடம் திருஞான சம்பந்தரை பற்றி எடுத்துரைத்தனர். அவர் வந்து திருநீர் பூசினாலே குணமாகிவிடும் என்றும் கூறினர். மன்னன் அரைமனதோடு சம்மதித்தான். சமணர்களும் வரவழைக்கப்பட்டனர். மந்திரியும் மங்கையர்க்கரசியாரும் சென்று ஞான சம்பந்தரையும் அவர் அடியார் கூட்டத்தையும் அழைத்து வந்தனர். இருவரும் இரண்டு பக்கமாக அமர்ந்தனர். சமணர்கள் செருக்குடன் அரசனது வலப்பக்கத்து சுரத்தை சம்பந்தர் தணிக்கட்டும், இடது பக்கத்தை நாங்கள் கவனித்துக் கொள்கிறோம் என்றனர். சம்பந்தர் அதற்கு ஒப்புக்கொண்டார். சுரத்தை யார் தணிக்கின்றனரோ அவரது சமயத்தை மன்னன் தழுவுவதாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஞான சம்பந்தர் வலது பக்கம் பூச திருநீற்றை எடுத்தார். உடனே சமணர்கள், அது மருந்து கலந்த விபூதி, மருந்தினால் குணப்படுத்துவதால் மந்திரம் எங்கே இருக்கிறது? இயற்கையாகவே சாம்பலுக்கு சக்தி உண்டு என்று நிரூபிக்க அடுப்பு சாம்பலை பயன்படுத்த வேண்டும் என தர்க்கம் செய்தனர். சரி, நீங்கள் சாம்பலை எடுத்து வாருங்கள் என ஞானசம்பந்தர் கூற, சாம்பலை கண்ணால் பார்ப்பதே பாவம், கையால் தொடுவதா? உமது ஆட்கள் எடுத்து வந்தாலும் ஒப்புக்கொள்ள மாட்டோம், அவர்கள் மருந்தை கலந்து விடுவார்கள் என்று வாதம் செய்தனர். உடனே சம்பந்தர், பாவிகள் திருநீற்றை தொடக்கூடாது என்பது மெய்யே, சரிதான் நீங்கள் சொல்வது. நீங்கள் சொல்லும் ஆட்கள் கோவில் மடப்பள்ளி சாம்பலை எடுத்து வரட்டும் என்று கூறினார். அரசனது மெய்க்காப்பாளர்கள் ஆலய மடப்பள்ளி சாம்பலை எடுத்து வந்து சம்பந்தரிடம் கொடுத்தனர். அச்சாம்பலை அன்புடன் வாங்கி கொண்ட சம்பந்தர் திருநீற்று பதிகம், அதாவது மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு என்ற திருநீற்று பதிகம் பாடி பஞ்சாட்சரத்தை ஜெபித்து இறைவனை வேண்டியபடி அரசனின் வலது பக்கத்தில் அதை பூச ஜுரம் வலது பக்கத்தில் இருந்து இடது பக்கத்தில் ஏற்கனவே இருந்த ஜுரத்தோடு சேர்ந்து கொண்டு முன்னிலும் வேகமாக எரித்தது. சமணர்கள் மந்திரம் ஜெபித்து மயில் தோகையால் அடிக்க தோகையின் நுனிகள் கருகின. கலை நீரை தெளிக்க அதில் நெய் கலந்திருந்ததால் உள்ளிருக்கும் நெருப்பு கொழுந்துவிட்டு எரிந்தது. மன்னர் புழுவென துடித்தார். சமணர்கள், மன்னா, வலது பக்கம் ஆண்களுக்கு அமுதம் உள்ளது, இடது பக்கம் நஞ்சுள்ள பாகமானதால் ஜுரவேகம் அதிகமாகியுள்ளது. இப்பக்கத்தையும் இக்குழந்தை குணப்படுத்திவிட்டால் இவர் ஆற்றலை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். தாங்கள் எங்களை கோபிப்பதிலும் அர்த்தம் உண்டு என்று கூறினார்கள். உடனே வேந்தன் சம்பந்தரிடம் இடப்பக்க நோயையும் தீர்த்து தன் உயிரை காக்குமாறு வேண்டிக் கொண்டான். இடப்பக்கமும் சம்பந்தர் இறைவனை மனதில் இருத்தி திருநீர் பூச அப்பக்க ஜுரமும் நீங்கிற்று. உடல் குளிர்ந்து வலிமை பெற்றது. அரசியும் மந்திரியும் மகிழ்ச்சி கொண்டனர். அரசன் சம்பந்தரை புகழ்ந்து வணங்க அவன் கூன் முதுகை தடவி நீர் பூசி தடவ பிறவி கூனும் நிமிர்ந்தது. அரசனுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. இனி நீ சுந்தரபாண்டியன் என்று சம்பந்தர் பெயரிட்டார். பஞ்சாட்சரத்தையும் சிவபூஜை முறைகளையும் பக்தியுடன் போதித்து சிவலிங்கம் ஒன்றையும் அளித்தார்.
சுந்தரபாண்டியனும் சம்பந்தருக்கு தக்க உபசரணைகள் மரியாதைகள் செய்து பல்லக்கில் ஏற்றி ஊர்வலமாக மடத்தில் சேர்த்தான். மீனாட்சி சுந்தரேசர் கோவிலுக்கு ஏராளமான பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாகனங்கள் வெகுமதியாக கொடுத்தான். சமணர்களை ஊரை விட்டே விரட்டிவிட்டான். சுந்தரபாண்டியன் பெரும் சிவபக்தனாக மாறினான். மேலும் பாண்டியனும் பாண்டிய நாட்டு மக்களும் சைவ சமயத்தை தழுவினார்கள். கூன் பாண்டியன் ஜுரம் தணித்து கூனை நிமிர்த்தி சுந்தரபாண்டியனாக்கிய ஈசனது இந்த 62ஆம் திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்பவரும் கேட்பவரும் வியாதிகள் நீங்கி பூரண ஆரோக்கியம் பெற்று நீடூழி வாழ்வார்கள். கல்வி கேள்விகளில் சிறந்து செல்வ போகங்களுடன் வாழ்வார்கள் என்பது திண்ணம். திருநீற்று பதிகம் பாடி எவர் திருநீறு பூசிக்கொண்டாலும் அவர்களை எந்த துன்பமும் ஆபத்தும் அணுகாது என்பதும் நிச்சயம். மேலும் இப்பாண்டியன் தீர்த்த சுரம் தீர்த்த படலம் கூறும் கருத்து என்னவென்றால், இறைவனிடம் மாறாத பக்தி கொண்டவர்களின் விருப்பங்களை இறைவன் கட்டாயம் நிறைவேற்றுவார் என்பதே இப்படலம் கூறும் கருத்தாகும். இனி அடுத்த படலம் சமணரை கழுவேற்றிய படலம். திருச்சிற்றம்பலம்.